ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தயம் கிராமத்தில் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களால் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகளை கூலியாட்களை வைத்து போலீசார் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கொத்தயம் கிராமம் வெடிக்காரன் வலசு கிராமத்தில் தமிழக அரசின் சார்பில் அரளிக்குத்து குளத்தில் தொழிற்பேட்டை அமைக்க ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களால் கிராம பகுதிகளில் சுவரொட்டி ஒட்டினார்கள். இதை போலீசார் கூலி ஆட்களை வைத்து சுவரொட்டிகளை அனைத்தும் கிழித்து அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்கள் சுவரொட்டி ஒட்டுவதை தடுக்கும் நோக்கத்தில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.